ஹாய் காய்ஸ், நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, இதுதான் ஒரு சன் கொடை. அதாவது வந்து இந்த வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா துண்டை கட்டிக்கிட்டு வேலை செய்வாங்க இல்லையா? ஸோ அது வந்து செட் ஆகாது. அவங்களுக்கான ஒரு டிவைஸ் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா தலையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் வேலை செய்யலாம். வயல்லையோ இல்லை பைக்லேயோ ட்ராவலோ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் எப்படி பண்ணியிருக்காங்க, அம்பர்லா. இது வந்து வயலில் வேலை செய்கிறதுக்கான ஒரு அம்பர்லா. பாருங்க, குட்டியாக இருக்குது. இது வந்து இதில் வந்து ஹெட்டை தலையை மாட்டிக்கணும் இதில், ஓகேங்களா? இப்போ எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குது குவாலிட்டியாக. ஸ்னாப்டீல் தான் இது புக் பண்ணுது. ஒரு லாங் காட்டுறேன் பாருங்க, ஓகேங்களா? இதை வந்து தலையில் மாட்டிக்கணும். இதை வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ நாள் இழுத்துக்கலாம். இந்த எலாஸ்டிக் எடுத்து நம்ம தலையை மாட்டிக்கிறோம், அவ்வளோதான். இப்படியே போயிட்டே இருக்கலாம் பைக்கில், வெயில் அடிக்காமல் இருக்கும். என் புஜ்ஜி கூட பார்த்து சிரிக்குது, ஏன்னா குஞ்சி. இப்படி வந்து வயலில் வந்து துண்டு கட்டிட்டு தான் வேலை செய்வாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக இதை வந்து கையில் கொடை பிடிச்சிட்டே வந்து நீங்கள் வந்து வேலை செய்ய முடியாது இல்லை. ஸோ அதுக்காக இப்படி தலையில் இப்படி மாட்டிக்கிட்டு நீங்கள் பாட்டு வேலை செய்யலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்குது. இது வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதாவது ஹெட் அம்பர்லான்னு போட்டிங்கன்னா வரும், தலையில் வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி.
இந்த தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கெல்லாம் வந்து பயங்கர வெயில். இப்போ நூறு டிகிரி நூற்றி இருபது டிகிரி அடிக்குது இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நல்லா இது வந்து கிளாத்து நல்லா இருக்குது, ஹெவியாக தான். சிந்தட்டிக் பாலிமர் பிளாஸ்டிக்கு நல்லா ஹெவியாக இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் பாட்டுக்கு வயலில் வேலை செய்யலாம், டான்ஸ் ஆடலாம், வெயில் போய் டிங் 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 டிங். பாருங்க, உங்களுக்கு காட்டுறது.
சரி.
நல்லா இருக்கா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேணுன்னா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். நல்லா இருக்குது. இது வந்து ஃபுல்லாக எலாஸ்டிக் டைப். தலை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் உங்களுக்கு மாட்டிக்கலாம்.
வீடியோ கட் பண்ணேன்.
Okay, thank you, bye.